Tubeதமிழ் காணொலி உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் ஏற்பட்ட தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் காரணமாக அப்பாவி பொதுமக்கள் பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேசிய கொடியினை அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டு இவ்வாறு இந்த துக்க நிகழ்வு அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த தினத்தை உலகளாவிய ரீதியில் துக்க தினமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் எங்களுடைய Tubeதமிழ் குழுமத்தின் சார்பாக உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலியையும் அவர்களால் அவர்கள் பிரிவால் வெளியிட்டு கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய ஆறுதல்களையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வலி என்பது எங்களுக்கு புதிதல்ல. இதைவிட பலமான வலியை நாங்கள் மே மாதம் பதினெட்டாம் தேதி சந்தித்திருக்கின்றோம். அது இப்பொழுது எங்களுக்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு அவலம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இருந்தபோதும் இந்த சம்பவத்தையும் கடந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பயணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகின்றோம். அதனால் நாட்டு மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் நாங்கள் இணைந்திருப்போம். நன்றி.